மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு மாதா தொலைக்காட்சி நம் வாழ்வுக்கு காட்டும் வழி என்ன? இதோ அழகான ஒரு சொற்றொடர். உன் இனத்தாருக்கு உதவி செய், அவன் உனக்கு அரணாயிருப்பான். அவனோடு நீ சண்டையிட்டால் அவன் கதவை தாழிட்டுக் கொள்வான். நண்பர்களே, ஒரு சில குடும்பத்தினரை நான் பார்த்திருக்கிறேன். அவங்க சொந்தக்காரர் கூட அல்லது அக்கம்பக்கத்தார் கூட எந்த தொடர்பும் வச்சிருக்க மாட்டாங்க, அப்படியே தனியாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தினரை ஒரு முறை சந்திக்க நேர்ந்தது. அப்போ அவங்ககிட்ட நான் கேட்டேன், ஏங்க நீங்கள் யார்கிட்டையும் அதிகமாக பழக மாட்டேங்கிறீங்க, உங்கள்கிட்ட யாரும் வந்து போகிறதில்ல, நீங்களும் அக்கம் பக்கத்தில் எங்கேயும் போகிறதில்லன்னு சொல்கிறாங்களே, ஏன் இப்படி ஒரு மாதிரி ஒரு புது விதமாக நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படி. அப்போ அவர் சொன்னார், ஃபாதர், இவங்கெல்லாம் மோசமானவங்க, இவங்ககிட்டெல்லாம் நம்ம பழக்க வழக்கம் வச்சோம்னா சரிப்பட்டு வராது, எங்கள் சொந்தக்காரர் யாருமே சரி கிடையாது, அதனால தான் நான் யார்கிட்டையும் போகிறதில்ல அப்படின்னார். அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் யார்கிட்டையும் நான் போகிறதில்ல அப்படின்னு தனிமைப்படுத்திக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன்? எனக்கு ஒன்றும் பயன் இல்லை, யாரும் எனக்கு வந்து தொந்தரவு பண்ணுறதில்ல, அதனால் நான் நல்லா இருக்கேன். அப்போ தான் அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க யாருமே உங்களை தொந்தரவு பண்ணுறதில்ல அப்படின்றது நீங்கள் நல்லா இருக்கிறதாக நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? அப்போ அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், இங்கிலீஷில் man is a social animal அப்படின்னு சொல்லி ஒரு தத்துவம் சொல்லியிருக்காங்களே, அதை கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போது ஒரு மனிதன் தனிமையாக இருப்பதற்காக படைக்கப்பட்டவன் அல்ல, மற்றவர்களோடு அவன் பழக வேண்டும், பேச வேண்டும், காரியங்களை செய்ய வேண்டும், கொடுப்பல் வாங்கல், அவர்களை சந்தித்தல், அவர்கள் நம்மை வந்து சந்தித்தல், இதாங்க மனுஷ வாழ்க்கை. அதைத்தான் இந்த சொற்றொடரின் ரெண்டாவது பகுதி நமக்கு சொல்லுகிறது. உன் இனத்தாரோடு நீ சண்டையிட்டால் அவர்கள் கதவை தாழிட்டு கொள்வார்கள். அப்படின்னா அவங்க தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வார்கள், அதாவது நாம் தனிமைப்படுத்தப்பட்டு விடுவோம். அப்படி தனிமை ஏற்பட்டால் இரண்டு பேருக்குமே அது நல்லதல்ல, இரண்டு பேருக்குமே அது பயனுள்ளதாகவும் இல்லை. அப்படின்னா யாரும் வளர முடியாது. நண்பர்களே, இந்த உலகிலே சமுதாயத்திலே நாம் வளர வேண்டும், உறவுகளில் வளர வேண்டும், மனித வாழ்விலே பொருளாதாரத்திலும் மற்ற அனைத்து காரியங்களிலும் நாம் வளர வேண்டும். அப்படி வளர வேண்டும் என்றால் அடுத்தவர்களுடைய அரவணைப்பு, அடுத்தவர்களுடைய உதவி, அடுத்தவர்களுடைய நட்பு நமக்கு தேவை. யாரும் எனக்கு வேண்டாம், இந்த சமுதாயத்தில் நான் ஒரு தனி மனிதனாக வாழ்கிறேன் என்று சொல்வது மடத்தனமானது. ஏனென்றால் மனிதன் ஒரு சமூக பிறவி, மனிதன் ஒரு சமூக படைப்பு. எனவே அடுத்தவர்களை ஒதுக்கிவிடாமல், அவர்கள் எனக்கு தொல்லை கொடுப்பார்களே என்பதற்காக அடுத்தவர்களை நாம் ஒதுக்கிவிடாமல் எல்லாரிடத்திலும் நாம் நட்போடு பழகுவோம். அப்போது மற்றவர்களும் நம்மிடம் சேர்ந்து நிற்பார்கள். நாம் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். முயற்சி செய்வோமா? அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.